அருட்பெரும் ஜோதி. கஷ்டமும் நஷ்டமும் என் வாழ்க்கையில் போனுங்க குருஜி, நான் என்ன செய்வது என்கின்ற கேள்வி நம் அனைவருக்குமே இருக்கும். கஷ்டமும் நஷ்டமும் ஆகுவதற்கு காரணம் நம்மை நோக்கி வரக்கூடிய எதிர்மறை சக்திகளும் எதிர்மறை ஆற்றல்களும் என்று சொல்லக்கூடிய திஷ்டிகள். நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க, நம்மளோட உறவுகளோட இருக்கிறவங்க, நம்ம வெளியே போகும்போது நம்மை நோக்கி பார்க்கக்கூடிய பார்வையால நமக்கு எதிர்மறையான அதிர்வலைகள் ஏற்படும். அந்த அதிர்வலைகள் நம் வாழ்க்கையை அழித்து விடும். அந்த அழித்து போகக்கூடிய எதிர்மறையிலிருந்து வெளிவருவதற்கு ஒவ்வொரு தமிழ் மாதமும் கடைசி நாளில் திஷ்டி சுத்தி போடுறோம். தை மாதம் பிறந்த மாதிரி இருந்துச்சு, முடிய போகுது. வரும் புதன்கிழமை தை கடைசி நாளில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை சொல்றேன், முழுமையாய் பாருங்கள். அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அனைவருக்கும் உறுதுணையாக இருக்கட்டும். சகல செல்வங்களையும் பெருக்கி தரட்டும். வாழ்க. அன்பு அன்பர்களே, கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படாதே, இது நமக்கு தெரியும். ஆனா மறுபடியும் மறுபடியும் பட்டுக்கிட்டே இருக்கிறோம். வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை, வீட்டில் ஏதோ ஒரு பொருள் உடையிறது, விரைய செலவாகிறது, மருத்துவ செலவாகிறது, தேவையில்லாத செலவாகிறது, வரது போறது பணம் நிற்க மாட்டேங்குது, இப்படின்னு நிறைய பிரச்சனை நமக்கு இருக்குல்ல. அதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் முக்கியமான காரணம் திஷ்டி. அந்த திஷ்டியை போக்குவதற்கு நம்ம பெரியவங்க நிறைய ரகசியங்களை சொல்லி தந்திருக்கிறாங்க. அதை நம்ம கடைபிடிக்காம இருக்கிறது தான் நம்ம பல பிரச்சனைகளுக்கு காரணமே. அந்த மாதிரி உங்க பிரச்சனை தீர்வதற்காக வரும் புதன்கிழமை நீங்க பண்ண வேண்டிய ஒரு பரிகாரத்தை சொல்றேன். அந்த நாளில் தான் சோடச கலையும் வருது. அதனால இரவு படுக்க போகும்போது என்ன பண்ணுங்கன்னா, ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து 8 முறை வலதுபுறமா 8 முறை இடதுபுறமா சுத்தி குண்டூசியை எடுத்து ஓம் ரிங் நசி நசி, ஓம் ரிங் நசி நசின்னு உங்களுக்கு எத்தனை வயசோ, உதாரணமாக உங்களுக்கு 30 வயசுனா 30 குத்து எலுமிச்சம்பழத்தை குத்தணும். குத்திட்டு அது மேலே குங்குமத்தை போட்டு கொண்டு போய் வீட்டுக்கு வெளியே வீசிடுங்க. இது ஃபர்ஸ்ட் பரிகாரம். இதை செய்யறதுனால என்ன ஆகும்? இது ஒரு பழி வழிபாடு, சைவ பழி. நம்மகிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை எல்லாமே அந்த எலுமிச்சம்பழம் ஈர்த்துரும், அதை தூக்கி போட்டுருங்க. அதற்கப்புறம் வீட்டுக்குள்ள வந்து 2 கையளவு கல்லுப்பு எடுத்து குளிக்கிற தண்ணியில போட்டு குளிச்சிடுங்க. குளிச்சதுக்கு அப்புறம் நீங்க திருநீரை எடுத்து அகத்திய பெருமான மனதார நினைத்து ஓம் ரிங் நசி நசி, ஓம் ரிங் நசி நசி, ஓம் ரிங் நசி நசி, என்னை சுத்தி இருக்கக்கூடிய திஷ்டிகள், என்னை சுத்தி இருக்கக்கூடிய பிரச்சனைகள், என்னை சுத்தி இருக்கக்கூடிய எதிர்மறைகள், என்னை சுத்தி இருக்கக்கூடிய கஷ்டங்கள், என்னை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா விதமான தொல்லைகளும் தடைகளும் காணாமல் போக வேண்டும் என்று மனதார நினைச்சிட்டு ஓம் ரிங் நசி நசி சொல்லுங்க. அல்லது இப்ப எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனை ஏதோ ஃபோக்கஸ்ல இருக்கும்ல, இப்ப ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும்ல, தொடர்ந்து நம்மளை தொல்லை பண்ணும்ல, அந்த பிரச்சனை நசிந்து போகணும்னு நினைச்சுக்கிட்டே இந்த மந்திரத்தை சொல்லி நெற்றி முழுதும் திருநீர் வச்சுக்கங்க. இதை பண்ணதுக்கப்புறம் உணவு எடுக்காதீங்க. அதனால முன்னாடியே உணவு எடுத்துக்கிறதும் தப்பில்லை. அல்லது உணவு எடுக்காம இரவு தூங்குவதும் நல்லது. தூங்கிடுங்க. காலையில எந்திரிச்ச உடனே அடுத்த மாதம் பிறக்குது, குலதெய்வ பூஜை வீட்டில் செய்யணும். குலதெய்வ இந்த திஷ்டி வழிபாடும் குலதெய்வ பூஜை செஞ்சாவே குலம் விளங்கும். அதுக்கு என்ன பண்ணணுங்கிறத அடுத்த பதிவில் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். இந்த திஷ்டியை வாரம் வியாழக்கிழமை, செவ்வாய் வியாழன் ஞாயிற்றுக்கிழமை தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தாலும் நல்லது ஏற்படும். அந்த திஷ்டி பை நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டர்ல கிடைக்கும்.
18 மூலிகை, அதில் சில சூட்சமமான பொருட்களை பற்றி ஒரு திஷ்டி பை தரும். இதை வாரத்துக்கு ஒரு முறை சுற்றி சுற்றி எரிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னாவே உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் தீரும். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு தொலைபேசிகள் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நாளில் இருந்து நம்மளோட, அதாவது மாசி 1ஆம் தேதியிலிருந்து ஆரா செல்ஃப் ஹீலிங் அப்படின்னு ஒரு பயிற்சி வகுப்பு நடக்குது. இந்த பயிற்சியில் ஏன் கலந்துக்கணும் அப்படின்னா, உங்கள் உடம்புல வரக்கூடிய சின்ன சின்ன நோய்கள், சின்ன சின்ன வலிகளை தீர்க்கிறதுக்கும், உங்கள் மனசில் இருக்கக்கூடிய பயங்களை போக்குவதற்கும், உங்களை சுற்றி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை எப்போதுமே வச்சுக்கிறதுக்கும் நம்மளோட சக்தியை நம்ம உணரணும். அந்த சக்தியை எவ்வாறு உணரணும், எவ்வாறு சுத்திகரிக்கணும், எவ்வாறு அதன் மூலமாக நம்ம பல காரியங்களை வெற்றி பெறணும் அப்படிங்கிறத ஆரா செல்ஃப் ஹீலிங் வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பில் சொல்லித்தர இருக்கின்றோம். 11 நாள் பயிற்சி. இதில் கலந்து கொண்டீங்கன்னா உங்களையும் உங்கள் வீட்டையும் எப்போவுமே நீங்கள் பாசிட்டிவ் வைப்ரேஷனாக மாற்றி வைத்துக் கொள்ள முடியும். இதை பற்றிய பயிற்சியில் கலந்து கொள்வதற்கு தொலைபேசிகள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் பெயரை பதிவு செய்யுங்கள். வரும் வெள்ளி, சனி, ஞாயிறு சென்னை வர இருக்கின்றேன். சென்னையில் தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை கொங்கண சித்தரின் கல்பத்தரு சகல காரிய சித்தி யோக பயிற்சி. உங்களுக்கு என்ன வாழ்க்கையில் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை அடைய வைக்கிறதுக்காக கொங்கண சித்தர் வாழைக்குமின்னு ரகசியத்தில் வெளிப்படுத்திய எந்திர மந்திர தந்திர முத்திர அங்குச ரகசியங்களை சொல்லித்தரேன். அன்றைய தினமே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நேரடியாக நான் தீர்த்து தரேன். வாருங்கள், உங்கள் வாழ்வின் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்ல கல்பத்தரு அக்டோபர் 16 சென்னை, அக்டோபர் 23 கோவை, மார்ச் மாதம் மதுரையில் நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள். விவரங்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க.